அன்பர்களே, இந்த வீடியோவில் ப்ரீமியம் ஐடியை வந்து எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே கோ ப்ரீமியம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு மேலே ஷோ ஆகும் 699. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கேஷ்பேக் வந்து இந்த ஐடியை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது 3லேருந்து 15% வரைக்கும் நீங்கள் Recharge பண்ணி கேஷ்பேக் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோன், லேப்டாப்பு அதுலேயும் கேஷ்பேக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் போனஸு, இதே ஐடியா நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 200 ரூபா ஒரு ஐடிக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. கீழே வந்து பாருங்கள் சப்ஸ்கிரைப் now, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் நவ்வை வந்து கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். மொத்தம் 824 ரூபா, அதாவது 699ஓட சேர்ந்து அந்த ஜிஎஸ்டியும் நம்ம பே பண்ணணும். இந்த வியூ டீட்டெயிலில் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து அதில் ஷோ ஆகும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், கீழே வந்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு பே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பேமெண்ட் ப்ராசஸ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஃபோன்பே, ஜிபே ஏதாவது ஒரு மெத்தடில் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து கீழே கண்டினியூ இருக்குது. நான் இப்போ ஃபோன்பே மூலமாக நான் வந்து பே பண்ண போகிறேன். கண்டினியூ கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட்டு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். பே பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும், அவசரப்படாதங்க. எக்காரணத்தை கொண்டும் பேக் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், பேமெண்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் இதே பேஜில் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே சக்ஸஸ்ஃபுல்னு வருது. இந்த பேஜ்லேயும் சேம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். பேக் பட்டனை கிளிக் பண்ண வேண்டாம், ஏன்னா இது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டன்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து கங்க்ராச்சுலேஷன் வந்துட்டு கீழே வந்து ஹோம் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடி ஆக்டிவேட் ஆகிட்டு கீழே வந்து பாருங்கள் டெய்லி டாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் க்ரியேட் ஆகிருக்கு. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மேலே ஒரு சம் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி அதோட ஆன்சரை செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீடை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இங்கே வந்து ஸ்க்ராட்ச் your coupon இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ராட்ச் கார்டு ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணோன்னா நமக்கு 10 rupees வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. கீழே கிளைம் your gift அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக நம்ம கிளிக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து நம்ம வேலெட்டில் ஆட் ஆகும். இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு வரணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணும்போது அந்த கேஷ்பேக் வந்து நம்மளோட வேலெட்டில் வந்து ஆட் ஆயிருக்கதை நீங்கள் பார்க்கலாம்.
அகைன் வந்து டெய்லி டாஸ்க்கை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா வியூ கிஃப்ட்ஸ்ன்னு இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே ரெண்டாவது ஸ்க்ராட்ச் கார்டு இங்கே இருக்குது, அதையும் நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணி ஒரு 6 ருபீஸு கிடச்சிருக்கு. கிளைமை மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அந்த அமௌண்ட்டும் நம்ம வேலெட்டில் ஆட் ஆயிரும். அதாவது ப்ரீமியம் ஐடியை நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு நீங்கள் ஐடியை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுக்கு 2 ஸ்க்ராட்ச் கார்டு கிடைக்கும். மற்றபடி டெய்லி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு இந்த ப்ரீமியம் ஐடியில் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அன்பர்களே, இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.